திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவிலிலிருந்து பல்லக்கில் புறப்பட்டுச் சென்ற பெருமாளின் அலங்காரம் திரும்ப வரும்போது சிறிது கலைந்து இருப்பதால் சந்தேகம் கொண்டு செங்கமலத் தாயார் கேள்வி எழுப்புவதாகவும் அப்போது பெருமாள் விளக்கம் அளிப்பதாகவும் தீட்சிதர்கள் நிகழ்ச்சியை நடத்தினார்கள். விலங்குகளுக்குள் நடந்த சண்டையை கலைத்தபோது அலங்காரம் கலைந்து விட்டதாக தீட்சிதர்கள் படித்து காண்பித்தனர். எனினும் சந்தேகம் குறையாத தாயார் மட்டையால் அடித்து பெருமாளை கோவிலில் உள்ளே அனுமதிப்பதாக நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அப்போது கோவிலின் பிரம்மாண்டமான கதவுகளை சாத்திவிட்டு வாழை மட்டையை தரையில் அடித்து இந்த மட்டையடி உற்சவம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பெருமாள் தாயார் சமாதானமடைந்து ஊஞ்சலில் ஏக சிம்மாசனத்தில் அருள்பாலிக்கும் நிகழ்ச்சி இக்கோவிலில் நடைபெற உள்ளது. செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India news சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.